Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு மே 5 நடந்தது. கடந்த 4ஆம் தேதி முடிவுகள் வெளியானது. தேர்வுக்கு முன் வினாத்தாள் வெளியானதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சில குறிப்பிட்ட மையங்களில் ஏற்பட்ட குளறுபடி காரணமாக 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் தலையீட்டுக்கு பிறகு கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டது. அவர்களுக்கு மட்டும் மறுதேர்வு உத்தரவிடப்பட்டது. நீட் வினாத்தாள் லீக் ஆனது தொடர்பான வழக்கில் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பாட்னாவில் வீடு ஒன்றில் எரிந்த நிலையில் நீட் வினாத்தாள் கைப்பற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக மாணவர்கள் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டனர். தொடர் முறைகேடு புகார்களால் இன்று நடக்க இருந்த நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் 7 மையங்களில் இன்று மறுதேர்வு நடக்கிறது. இதனிடையே தொடர் சர்ச்சைகள் காரணமாக அதிரடி முடிவுகளை மத்திய அரசு எடுத்துள்ளது. தேசிய தேர்வு முகமை தலைவர் சுபோத் குமார் அப்பதவியிலிருந்து நீக்கப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பிரதீப் சிங் கரோலாவுக்கு கூடுதல் பொறுப்பாக தேசிய தேர்வு முகமை தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. நீட், நெட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகள் மற்றும் பொதுத் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்க மத்திய கல்வி அமைச்சகம் ஒரு உயர்நிலைக் குழுவை இஸ்ரோ முன்னாள் தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் அமைத்துள்ளது. மத்திய அரசு தேர்வுகளில் முறைகேட்டில் ஈடுபட்டால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 1 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கும் சட்டமும் அமலுக்கு வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடுகளை மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ விசாரணை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்த விவகாரம், கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது தொடர்பான விசாரணையை சிபிஐ துவங்கியுள்ளது.